My channel A K S Bright. நான் உங்கள் ஏகேஎஸ். நாம் இந்த வீடியோவில் எஸ்பிஓவில் இப்போ என்ன நடக்குது, என்னென்ன ப்ராசஸ் போயிட்டுருக்குது, சரி அதை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போது நம்ம எஸ்பிஓவில் ஒர்க் பண்ணுறதுக்கு மோ நம்ம எஸ்பிஓ நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணணும். ஸோ சார் என்ன சொல்கிறாங்களோ அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஸோ இதை நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லிகிட்டே தான் இருக்கிறேன். நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணலைன்னா நமக்கு எஸ்பிஓட என் என்ன நடக்குது, என்ன போயிட்டு இருக்குது, என்ன சொல்யூஷன் நமக்கு நமக்கு கேட்குற கொஷினுக்கு என்ன ஆன்சர் எல்லாமே நம்ம நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணி தான் தெரிஞ்சிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இப்போ எஸ்பிஓவில் ஒர்க் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இன்னிலேருந்து ஒர்க் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அதுக்கு நீங்கள் பிஃபோராக என்ன பண்ணணும், உங்கள் ஐடியை லாகின் பண்ணி பாருங்கள். டேஷ்போர்டில் என்ன டேட்டு கொடுத்துருக்காங்க, ஸோ அந்த டேட்டில் உங்களுக்கு டாஸ்க் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ அதனால் எல்லாருமே உங்கள் டவுன்லைனருக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள், நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ண சொல்லுங்கள், என்றைக்கு ஒர்க்கிங் டேட்டுன்றதை பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ யார் யார் கண்டென்ட் ரைட்டர் சூஸ் பண்ணீங்க, யார் யார் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் சூஸ் பண்ணீங்க, ஸோ அவங்கெல்லாம் ரெடி ஆகிட்டு சார் வந்து ஆடியோ போடுவார். ஸோ நோட்டீஸ் போர்டில் ஆடியோ போடுவார், எப்படி ஒர்க் அவுட் பண்ணணும். அர்ஜென்ட்டே இல்லை, அதை நல்லா அந்த ஆடியோ ஃபுல்லாக கேட்டுட்டு அந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரீஃபண்ட். யார் யாரெல்லாம் அந்த ஃபஸ்ட்டு ஒரு ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் கொடுத்துருந்தாங்க இல்லைங்களா, அக்ரிமெண்ட் மாதிரி. ஸோ அந்த கொஷின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணி நான் ஆக்டிவ், எனக்கு வே inactive, agree and not agree, so ரெண்டு ஆப்ஷன் சூஸ் பண்ண சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஸோ அதில் சூஸ் பண்ணவங்க எனக்கு எஸ்பிஓ வேண்டான்னவங்களுக்கு இப்போ அமௌண்ட்டு கொடுத்துட்ருக்காங்க ரீஃபண்ட். அப்போ அந்த அப்ளிகேஷன் மூலயமா ஃபார்ம் ஃபில் பண்ணவங்களுக்கு ரீஃபண்டு வந்துட்டு இருக்குது. கரெக்டாக ரீஃபண்ட் அமௌண்ட்டு வாங்கினவங்க கரெக்டாக எஸ்பிஓ சார் நோட்டீஸ் போர்டில் சொல்லியிருக்க மாதிரி மெயில் கரெக்டாக அனுப்பிடுங்க. ஸோ அது அவங்களுக்கு ஒரு ப்ரூஃப். ஓகேவா? ஸோ நம்ம எஸ்பிஓ விட்டு போக போகிறனாலும் நம்ம வந்து ஒரு நல்லது செஞ்சுட்டு போகணும். ஓகேவா? ஸோ அவங்க கொடுக்குற மெயிலை வந்து நீங்கள் கரெக்டாக அப்டேட் பண்ணி அவங்களுக்கு சென்ட் பண்ணிவிடுங்க, ப்ரூஃபை சென்ட் பண்ணிவிடுங்க. சப்போஸ் நீங்கள் எஸ்பிஓவில் கண்டினியூ ஆகி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அப்போ அப்படி இருக்கவங்களும் நீங்கள் மெயில் பண்ணாமல் உங்கள் ப்ரூஃபை சென்ட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் ஒர்க்கிங் வாலெட்டில் உள்ள அமௌண்ட் வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து எடுத்து எடுக்க முடியாது. ஸோ இது ஸ்ட்ரிக்டாகவே சொல்லியிருக்காரு சார். ஸோ அதனால் அமௌண்ட்டு நீங்கள் ஒன்ஸ் வாங்கிட்டீங்கன்னா ப்ரூஃபை ஷேர் பண்ணுறதுல உங்களுக்கு தயக்கமே வேண்டாம். அழகாக ப்ரூஃபை சார் சொன்ன ஃபார்மேட்டில் ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வித்ட்ரா ரெக்வஸ்ட்டு கொடுத்தவங்க, ஃபஸ்ட்டே வந்து அக்ரிமெண்ட்டில் கொடுத்தவங்களுக்கு தான் இப்போ அமௌண்ட்டு போயிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் வித்ட்ரா ரெக்வஸ்ட் கொடுத்தோம் இல்லைங்களா, அவங்களுக்கு நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் ஆகும். இந்த வீக் எண்டு இல்லைன்னா நெக்ஸ்ட்டு வீக் எண்டுக்குள்ளே ஸ்டா ஸ்டார்ட் ஆகிடும். ஓகேவா?
இன்னும் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சஸ்பெண்ட் பிளாக் ஐடி. அவங்களாம் இப்போ வந்து நான் க எஸ் எஸ்பிஓவில் கண்டினியூ பண்ணி ஒர்க் பண்ண போகிறேன் அப்படி சொல்லி அட்மின் டீமுக்கு கொடுத்தவங்களுக்கு இப்போ அவங்களோட ஐடியில் ஆக்டிவில் இருக்குதோ ஆக்டிவில் இருக்கும். நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துக்குங்க, ஆக்டிவ் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் அவங்க வந்து நீங்கள் ப்ரொமோஷன் டீமில் கொடுத்துருப்பீங்களா இல்லை சேல்ஸ் டீமில் கொடுத்துருப்பீங்களா, அது வந்து சார் இன்டிமேஷன் பண்ணுவாங்க. நோட்டீஸ் போர்டை பார்த்து அதுக்கப்புறம் அவங்க எப்போ ஒர்க் பண்ண உங்களுக்கு டேட் உங்களுக்கு டேட் வந்திருக்கும். ஆனால் ப்ரொமோஷன் டீமா இல்லை சேல்ஸ் டீமாலாம் டிஸ்பிளே ஆகிருக்காது. ஸோ அது இந்த வீக்குக்குள்ளே உங்களுக்கு அது ஷேர் பண்ணிடுவான்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எதுவாக இருந்தாலுமே நீங்கள் நோட்டீஸ் போர்டை பார்த்தா தான் நம்ம எஸ்பிஓவில் கான்ஃபிடெண்ட்டாக பயம் இல்லாமல் ஒர்க் பண்ண முடியும். ஸோ ஸோ ஒரு தடவை செய்யக்குள்ளே கரெக்டாக தெளிவாக ஒர்க் பண்ணுங்கள். டவுட் இருந்துச்சுன்னா யாருக்கா உங்கள் அப்ளைனரை கேட்டுக்கிட்டு ஒர்க் பண்ணுங்க, ஓகேங்களா? ஸோ இப்போது இன்னையிலேருந்து ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகுது, கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். யார் யாருக்கு என்னென்னைக்கு டேட் இருக்கோ அந்த டேட்டில் அவங்க உங்கள் டாஸ்க்கை ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஸோ இன்றைக்கி ஒர்க் பண்ணுறவங்க எப்பயும் மேபி எஸ்பிஓ மீடியா ப்ளே வீட் சேனலில் உங்களுக்கு யூடியூப்பில் போடுவாங்க. ஸோ அதை பார்த்து கூட நம்ம தெரிஞ்சிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாய், உங்கள் ஏகேஎஸ்.